தூங்கா நகரத்தை தூங்காமல் பாதுகாக்கும் ஈசி டெக் சிசிடிவி. தமிழகத்திலேயே விற்பனையில் மட்டுமல்லாது சேவையிலும் சிறந்த தரத்தை கொடுத்து வரும் ஈசி டெக் சிசிடிவி ஷோரூமின் பிரம்மாண்ட திறப்பு விழா. வணக்கம், செய்திச் சுருக்கம்.
இந்தியா சிங்கப்பூர் உறவுகள் ராஜதந்திரத்துக்கு அப்பாற்பட்டவை. டெக்னாலஜியும் புதுமையும் எங்களின் வலுவான தூண்கள். சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வோங் மூன்று நாள் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ளார். அவர் பிரதமர் மோடியை சந்தித்து பேசினார். சிங்கப்பூர் இந்தியா உறவை வலுப்படுத்துவது பற்றி இரு தலைவர்களும் ஆலோசனை நடத்தினர். இரு நாடுகளுக்கு இடையே பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. பின்னர் பிரதமர் மோடி, சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வோங் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். பிரதமர் மோடி உரையாற்றும் போது, பதவியேற்ற பின் முதல் முறையாக இந்தியாவுக்கு வந்துள்ள சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வோங்கை வரவேற்கிறேன் என கூறினார். இரு நாடுகள் இடையேயான ராஜாங்க உறவின் அறுபதாவது ஆண்டு நிறைவடைந்த நிலையில் சிங்கப்பூர் பிரதமரின் வருகை மிக முக்கியமானது. தென்கிழக்கு ஆசிய பிராந்தியத்தில் இந்தியாவின் மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளி சிங்கப்பூர். இந்தியாவில் சிங்கப்பூர் கணிசமான முதலீடுகளை செய்துள்ளது. சிங்கப்பூர் உடனான உறவு வலுவடைந்து வருகிறது. நமது கூட்டாண்மையின் எதிர்காலத்திற்கு விரிவான திட்டங்கள் வகுத்துள்ளோம். நமது ஒத்துழைப்பு பாரம்பரிய ஒப்பந்தங்களுடன் நின்றுவிடாமல் மாறிவரும் காலத்தின் தேவைக்கு ஏற்ப மேம்பட்ட உற்பத்தி, பசுமை கப்பல் போக்குவரத்து, திறன் மேம்பாடு, சிவில் அணுசக்தி, நகர்ப்புற நீர் மேலாண்மை ஆகியவையும் நமது ஒத்துழைப்பின் முக்கிய அம்சங்களாக இருக்கும். இந்தியா சிங்கப்பூர் இடையேயான பிணைப்பை வலுப்படுத்துவதில் நமது மாநிலங்களும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. சென்னையில் தேசிய திறன் மேம்பாட்டு மையம் நிறுவுவதில் சிங்கப்பூர் இணைந்து செயல்படும். மேம்பட்ட உற்பத்தி துறையில் திறமையான பணியாளர்களை உருவாக்குவதில் இந்த மையம் கவனம் செலுத்தும். டெக்னாலஜியும் புதுமையும் இந்தியா சிங்கப்பூர் கூட்டாண்மையின் வலுவான தூண்கள். ஏஐ, குவாண்டம் மற்றும் பிற டிஜிட்டல் டெக்னாலஜிகளில் ஒத்துழைப்பை விரிவுபடுத்த ஒப்புக் கொண்டுள்ளோம். விண்வெளித்துறையில் இன்று கையெழுத்தான ஒப்பந்தம் விண்வெளி அறிவியல் துறையில் முக்கிய அத்தியாயம். இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் அமைதி, ஸ்திரத்தன்மையை முன்னெடுத்துச் செல்வோம் என மோடி கூறினார்.
टेक्नोलॉजी और इनोवेशन हमारी साझेदारी के मजबूत स्तंभ है। हमने तय किया है कि एआई, क्वांटम और अन्य डिजिटल टेक्नोलॉजीज में सहयोग को बढ़ाया जाएगा। आज स्पेस सेक्टर में हुए समझौते से अंतरिक्ष विज्ञान क्षेत्र सहयोग में एक नया अध्याय जुड़ रहा है। हमने निर्णय लिया है कि हमारे युवाओं को उनके टैलेंट को जोड़ने के लिए इस साल के अंत में इंडिया सिंगापुर हैकाथॉन का अगला राउंड किया जाएगा। यूपीआई और पे नाउ हमारे डिजिटल कनेक्टिविटी के सफल उदाहरण हैं और ये प्रसन्नता का विषय है कि इसमें तेरह नए भारतीय बैंक जुड़े हैं।
பயங்கரவாதத்துக்கு எதிராக ஒருங்கிணைந்து போராடுவது அனைத்து நாடுகளின் மனிதாபிமான கடமை என நாங்கள் நம்புகிறோம். பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பின் இந்திய மக்களுக்கு அனுதாபம் தெரிவித்ததற்கும் பயங்கரவாதத்துக்கு எதிரான எங்கள் போராட்டத்தில் உறுதியான ஆதரவு அளிப்பதற்கும் பிரதமர் வோங் மற்றும் சிங்கப்பூர் அரசுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியா சிங்கப்பூர் உறவு ராஜதந்திரத்துக்கு அப்பாற்பட்டது என்று பிரதமர் மோடி தெரிவித்தார். சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வோங் பேசும்போது, கடந்த பத்து ஆண்டுகளில் பிரதமர் மோடி தலைமையில் இந்தியா குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை கண்டுள்ளது என்றார். இந்தியாவின் மிகப்பெரிய வெளிநாட்டு முதலீட்டாளராக சிங்கப்பூர் உள்ளது. இந்தியாவின் அந்நிய நேரடி முதலீட்டில் அது கால் பங்கை கொண்டுள்ளது. இரு நாடுகளின் ஒத்துழைப்பு தற்போது பரந்த மற்றும் மாறுபட்ட துறைகளிலும் பரவி உள்ளது. இரு தரப்பு உறவுகள் வளர்ச்சியடைந்து வருகிறது என்று கூறினார். நாள் குறித்த உள்துறை அமைச்சகம். குடியேற்ற விதியில் மாபெரும் மாற்றம், இலங்கை அகதிகளுக்கு சட்ட அனுமதி. குடியேற்றம் மற்றும் வெளிநாட்டினர் சட்டம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இந்தியாவில் செப்டம்பர் ஒன்றாம் தேதி அமலுக்கு வந்துள்ளது. இதற்கு முன் இருந்த நான்கு சட்டங்கள் ரத்து செய்யப்பட்டு அவற்றின் அம்சங்கள் புதிய சட்டத்தில் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த சட்டத்தின்படி போலி பாஸ்போர்ட், விசா அல்லது தவறான பயண ஆவணங்களை பயன்படுத்தி இந்தியாவுக்குள் நுழைபவர்களுக்கு ஏழு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் பத்து லட்சம் வரை அபராதம் விதிக்கப்படும். சரியான பயண ஆவணங்கள் இல்லாமல் நுழைபவர்களுக்கு ஐந்து ஆண்டுகள் வரை சிறை மற்றும் ஐந்து லட்சம் வரை அபராதம் விதிக்கப்படலாம். ஹோட்டல்கள், பல்கலைக்கழகங்கள், பிற கல்வி நிறுவனங்கள், மருத்துவமனைகள் மற்றும் முதியோர் இல்லங்கள் ஆகியவை தங்கள் வளாகத்தில் தங்கியிருக்கும் வெளிநாட்டினர் பற்றிய தகவல்களை அரசாங்கத்திற்கு தெரிவிப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இது வெளிநாட்டினரின் நடமாட்டத்தை கண்காணிக்க உதவும். சட்டவிரோதமாக குடியேறிய வெளிநாட்டினர் கைது செய்யப்பட்டால் அவர்கள் நாடு கடத்தப்படும் வரை தடுப்பு மையங்கள் அல்லது முகாம்களில் வைக்கப்படுவார்கள். குற்றப்பின்னணி உள்ள அல்லது தேசவிரோத செயல்களில் ஈடுபட்ட வெளிநாட்டினர் இந்தியாவிற்குள் நுழைய அனுமதிக்கப்பட மாட்டார்கள். பயோமெட்ரிக் தரவுகள் மற்றும் பிற தகவல்களை வழங்குவதன் மூலம் மட்டுமே இந்தியாவுக்குள் நுழைய பயண அனுமதி பெற முடியும். சீனா, பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளைச் சேர்ந்த சில வெளிநாட்டினர் இந்தியாவின் குறிப்பிட்ட பாதுகாக்கப்பட்ட பகுதிகளுக்கு செல்ல அனுமதி இல்லை.
இதில் அருணாச்சல பிரதேசம், சிக்கிம், நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம் மற்றும் சில பகுதிகள் அடங்கும். நேபாளம் மற்றும் பூட்டான் நாட்டின் குடிமக்கள் பாஸ்போர்ட் அல்லது விசா இல்லாமல் இந்தியாவுக்குள் நுழைய அனுமதிக்கப்படுவார்கள். ஆனால் அவர்கள் செல்லுபடியாகும் அடையாள அட்டை வைத்திருக்க வேண்டும். பாகிஸ்தான், பங்களாதேஷ் மற்றும் ஆப்கானிஸ்தான் ஆகிய நாடுகளில் மத துன்புறுத்தல் காரணமாக டிசம்பர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்குக்கு முன் இந்தியாவில் தஞ்சம் புகுந்தவர்களுக்கு சலுகை அறிவிக்கப்பட்டுள்ளது. அங்கிருந்து வரும் இந்து, சீக்கிய, பௌத்த, சமண, பார்சி மற்றும் கிறிஸ்தவ சிறுபான்மையினருக்கு விசா மற்றும் பாஸ்போர்ட் தேவைகளிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இதில் முக்கிய திருப்பமாக இரண்டாயிரத்து பதினைந்து ஜனவரி ஒன்பதாம் தேதிக்கு முன் இந்தியாவிற்கு வந்து அரசிடம் பதிவு செய்த இலங்கை தமிழர்கள் சட்டப்பூர்வமாக இந்தியாவிலேயே தங்க மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. இவர்கள் புதிய குடியேற்ற சட்டப்படி சட்டவிரோத குடியேறிகளாக கருதப்பட மாட்டார்கள். சரியான பாஸ்போர்ட், பயண ஆவணங்கள் அல்லது விசா இல்லாமல் தங்கியிருந்தாலும் அவர்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படாது. அதே சமயம் இரண்டாயிரத்து பதினைந்து ஜனவரி ஒன்பதுக்கு பிறகு வந்த இலங்கை தமிழர்கள் வழக்கமாக விதிகளை பின்பற்ற வேண்டும். அவர்களுக்கு எந்த சலுகையும் அளிக்கப்படாது என்பதையும் மத்திய உள்துறை அமைச்சகம் தெளிவுபடுத்தியுள்ளது. தமிழக அரசின் வெளிநாட்டு தமிழர்கள் மறுவாழ்வுத்துறை தகவல் படி ஐம்பத்தி எட்டாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி மூன்று இலங்கை தமிழ் அகதிகள் நூற்றி எட்டு முகாம்களில் தங்கியுள்ளனர். முப்பத்து நான்காயிரத்து நூற்று முப்பத்தைந்து இலங்கை தமிழ் அகதிகள் அரசிடம் பதிவு செய்துவிட்டு முகாம்களுக்கு வெளியே தங்கியுள்ளனர். இதை தவிர ஐம்பத்து நான்கு இலங்கை தமிழ் அகதிகள் ஒடிசாவின் மல்கங்கிரியில் உள்ள அகதிகள் முகாமில் தங்கியுள்ளனர். புதிய சட்டத்தின் மூலம் இவர்கள் சட்டப்பூர்வமாக இந்தியாவில் தங்க அனுமதி கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழ் அகதிகளுக்கு அங்கீகாரம் மோடி அமித்ஷாவால் சாத்தியம், மனிதம் தழைக்கட்டும். ஜனவரி ஒன்பது இரண்டாயிரத்து பதினைந்துக்கு முன் இந்தியாவுக்கு வந்த இலங்கை தமிழ் அகதிகள் உரிய பாஸ்போர்ட், பயண ஆவணங்கள் அல்லது விசா இல்லாமல் இருப்பது கண்டறியப்பட்டாலும் கூட அவர்களுக்கு இந்திய தண்டனை சட்ட விதிகளிலிருந்து விலக்கு அளிக்கப்படும் என மத்திய உள்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. இந்திய குடியேற்றம் மற்றும் வெளிநாட்டினர் சட்டம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து கடந்த ஏப்ரல் மாதம் நிறைவேற்றப்பட்டது. அந்த சட்டப்படி பாஸ்போர்ட் அல்லது உரிய ஆவணங்கள் இல்லாமல் வெளிநாட்டினர் இந்தியாவுக்குள் நுழைந்து தங்கியிருந்தால் அவர்களுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் அபராதம் அல்லது ஐந்து ஆண்டு வரை சிறை தண்டனை அல்லது இரண்டும் விதிக்கப்படும். ஆனால் இரண்டாயிரத்து பதினைந்து ஜனவரி ஒன்பதாம் தேதிக்குள் இந்தியா வந்த இலங்கை தமிழ் அகதிகள் அந்த சட்டத்தின் வரம்புக்குள் வரமாட்டார்கள். அரசாங்கத்தில் பதிவு செய்துள்ள இலங்கை தமிழர்கள் ஆவணம் இல்லாமல் இந்தியாவுக்குள் நுழைந்ததாக கருதப்பட மாட்டார்கள் என மத்திய உள்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பை வரவேற்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்து பதினைந்துக்கு முன் இலங்கை நாட்டிலிருந்து இந்தியாவிற்கு குடியேறி அரசிடம் அகதிகளாக பதிவு செய்த இலங்கை தமிழர்களை சட்டப்பூர்வமாக தங்குவதற்கு மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. நம் தொப்புள் கொடி உறவுகளான இலங்கை தமிழர்கள் போர் சூழல், பொருளாதார நெருக்கடிகள், திமுக காங்கிரஸ் கூட்டணியின் மன்னிக்க முடியாத துரோகத்தால் நடந்த இனப்படுகொலை ஆகியவற்றின் வடுக்களை சுமந்து தமிழகத்தை வந்தடைந்தனர். அவர்களுக்கான உரிய அங்கீகாரம் அளிக்கப்பட வேண்டும் என்பது அதிமுகவின் நீண்டகால கோரிக்கை. எனது அறிவுறுத்தலின்படி இலங்கை தமிழர்களுக்கான அங்கீகாரம் குறித்து நாடாளுமன்றத்திலும் அதிமுக உறுப்பினர்கள் கோரி வந்தனர். இலங்கை தமிழர்களுக்கான சட்டப்பூர்வ அங்கீகாரம் அளிக்கும் நோக்கத்தின் முதல் படியாக உள்ள இந்த அறிவிப்பினை அதிமுக மிகுந்த மனமகிழ்வோடு வரவேற்கிறது. இதனை சாத்தியப்படுத்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கும் அதிமுக சார்பிலும் தமிழக மக்கள் மற்றும் இலங்கை தமிழர்கள் சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மனிதம் தழைத்தோங்கட்டும் என எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார்.
ஜிஎஸ்டி வரி குறைப்பு வரலாற்று சிறப்புமிக்க நடவடிக்கை, வானதி பாராட்டு. பாரதிய ஜனதா எம்எல்ஏ வானதி வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: ஜிஎஸ்டி வரி குறைப்பு புரட்சிகரமான வரலாற்று சிறப்புமிக்க நடவடிக்கை. சுதந்திர இந்தியாவில் இந்த அளவு வரி குறைக்கப்பட்டது இதுவே முதல் முறை. இதனால் அத்தியாவசிய பொருட்களின் விலை குறையும், சாதாரண மக்கள் பயன்பெறுவர், மக்கள் அதிகம் பொருள் வாங்குவர் என்பதால் வணிகம் அதிகரித்து பொருளாதாரம் வளர்ச்சியடையும். இதற்கு காரணமான பிரதமர் மோடிக்கும் நிதியமைச்சர் நிர்மலாவுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நடவடிக்கையால் அவர்கள் இருவரும் வரலாற்றில் நிலைத்து நிற்பர் என்றும் வானதி கூறியுள்ளார்.
துரைமுருகனுக்கு எதிரான பிடிவாரண்ட் அமல்படுத்த சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு. நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் இரண்டாயிரத்து ஆறு முதல் இரண்டாயிரத்து பதினோரு வரையிலான கருணாநிதி தலைமையிலான திமுக அரசில் பொதுப்பணித்துறை அமைச்சராக பதவி வகித்தார். இதில் இரண்டாயிரத்து ஏழு முதல் இரண்டாயிரத்து ஒன்பது வரையிலான காலகட்டத்தில் வருமானத்துக்கு அதிகமாக ஒன்று புள்ளி நான்கு பூஜ்ஜியம் கோடி ரூபாய் அளவுக்கு சொத்து சேர்த்ததாக துரைமுருகன், அவரது மனைவி சாந்தகுமாரி ஆகியோர் மீது இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு இந்த வழக்கிலிருந்து துரைமுருகன் மற்றும் சாந்தகுமாரியை வேலூர் நீதிமன்றம் விடுவித்த நிலையில் சென்னை ஹைகோர்ட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. லஞ்ச ஒழிப்புத்துறையின் கோரிக்கையை ஏற்ற சென்னை ஹைகோர்ட் நீதிபதி வேல்முருகன் வேலூர் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்தார். ஆறு மாதத்தில் விசாரணையை முடிக்கவும் உத்தரவிட்டார். இதையடுத்து துரைமுருகனுக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கு விசாரணை எம்பி எம்எல்ஏக்களுக்கான சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. துரைமுருகன் மற்றும் அவரது மனைவிக்கு எதிராக பிடிவாரண்ட் பிறப்பித்த நீதிமன்றம் விசாரணைக்கு நேரில் ஆஜர்படுத்த உத்தரவிட்டது.
நீதிபதி பக்தவச்சலம் முன்பு இன்று விசாரணைக்கு ஆஜரான துரைமுருகன் மனைவி சாந்தகுமாரி தனக்கு எதிரான பிடிவாரண்டை ரத்து செய்ய வேண்டும் என மனு அளித்தார். இதனை ஏற்ற நீதிபதி சாந்தகுமாரிக்கு எதிரான பிடிவாரண்டை திரும்ப பெறுவதாக அறிவித்தார். ஆனால் துரைமுருகன் வழக்கு விசாரணைக்கு நேரில் ஆஜராகவில்லை. இதனால் விசாரணையை செப்டம்பர் பதினைந்தாம் தேதிக்கு தள்ளி வைத்த நீதிபதி அதற்குள் துரைமுருகன் ஆஜராகாவிட்டால் பிறப்பிக்கப்பட்ட பிடிவாரண்டை அமல்படுத்த வேண்டும் என்று காவல்துறைக்கு உத்தரவிட்டுள்ளார்.
ஒரு வரி கூட குறிப்பிடவில்லை. இ பி எஸ் மீது தங்கம் தென்னரசு தாக்கு. ஜி எஸ் டி வரி விகிதத்தில் மாற்றம் செய்து மத்திய அரசு நேற்று அறிவிப்பு வெளியிட்டது. இதன்படி பல்வேறு அத்தியாவசிய பொருள்களின் விலை கணிசமாக குறைய வாய்ப்புள்ளது. இதற்கு பல்வேறு தலைவர்கள் வரவேற்பு தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் ஜி எஸ் டி கவுன்சிலின் வரலாற்று சிறப்புமிக்க முடிவுகளை முழு மனதுடன் வரவேற்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருந்தார். பிரதமர் மோடிக்கும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கும் நன்றி தெரிவித்திருந்தார். இந்நிலையில் பாரதிய ஜனதாவின் குரலாக மாறிவிட்டார் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி என அமைச்சர் தங்கம் தென்னரசு கூறியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கை: அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பாஜகவின் குரலாக மாறிவிட்டார் என்பதற்கான சான்றாக இந்த பதிவை நான் கருதுகிறேன். புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட ஜி எஸ் டி விதிமுறைகளை நீங்கள் பாராட்டினாலும் மாநிலத்தின் வருவாயை பாதுகாக்கவும் மாநிலங்களின் நிதி சுயாட்சியை பாதுகாக்கவும் மத்திய அரசு முறையான நிதி பகிர்வு அல்லது வருவாய் வாய்ப்புகளை உறுதி செய்ய வேண்டும் என்பதை ஏன் ஒரு வரியில் கூட நீங்கள் குறிப்பிடவில்லை? தமிழகம் போன்ற முற்போக்கான மாநிலங்கள் நாட்டின் வளர்ச்சிக்கான தங்கள் பங்களிப்பை தக்க வைக்க வலுவான நிதி உதவியை பெற வேண்டும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஒரு அரசியல் தலைவராக தமிழகத்தின் நலன்களை பாதுகாக்க மத்திய அரசிடமிருந்து தெளிவான உறுதிப்பாட்டை நீங்கள் ஏன் கோரவில்லை? தமிழகத்தின் உரிமைகள் மற்றும் கூட்டாட்சி நீதிக்காக நீங்கள் குரல் கொடுக்க வேண்டும். தேர்தல்கள் நெருங்கி வரும் நிலையில் வசதிக்காக பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி அமைத்து தமிழக மக்களின் நிதி நலனையும் உரிமைகளையும் புறக்கணிக்கிறீர்களா என தங்கம் தென்னரசு கேள்வி எழுப்பியுள்ளார்.